உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இங்கே பதிவிடப்படுகிறது. முதலிலே யார் துலாம் ராசிக்காரர்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள். பார்த்த மாத்திரத்திலே அவர்களுடைய குணாதிசயத்தை கணித்து அதற்கு ஏற்ப வாழ்க்கையை நடத்துபவர்கள். நீதியும் நேர்மையும் இயற்கையிலே தங்கள் குணத்திலே கலந்தவர்கள். மற்றவர்களுக்கு எப்பொழுதும் வழிகாட்ட துடிப்பவர். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது மாதங்கள் என்னென்ன? சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர். இவர்களுக்கு ஏப்ரல் மாதத்திலே இருக்கின்ற கிரக நிலைகளை முதலிலே கவனிப்போம். தைரியம் வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே சந்திரன், பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய் சுக்கிரன் சனி, ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடத்திலே மீனத்திலே சூரியன் புதன் ராகு, கலஸ்தர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது இடத்திலே மேஷத்திலே குரு, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரெண்டாவது இடத்திலே கன்னியிலே கேது என்ற கிரக நிலைகள் உள்ளன. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன? ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது இடமான மீனத்தில் இருந்து கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஏழாவது இடமான மேஷத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ரெண்டு நாலு இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து ரணம் ருண ரோகஸ்தானத்துக்கு, அதாவது மீனத்திற்கு ஆறாவது இடத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து ஆறாவது இடத்தில் இருந்து ஏழாவது இடமான கலஸ்திரஸ்தானமான மேஷத்திற்கு மாறுகிறார். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே என்னென்ன பலன்கள்? நியாயம் உள்ளவர்களுக்காகவும் நலிந்தவர்களுக்காகவும் பாடுபடும் குணமுடைய துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் பணவரத்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும் வீண் வாக்குவாதங்களை பகைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்களுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபார தொடர்பான அமைய வேண்டிய இருக்கும் வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியது இருக்கும். சக பணியாளர்களை வீண் பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் விருந்தினர் வருகையா திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினுடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கலாம். வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகும். ஆயுதம் நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகள் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தருடைய ஆதரவு கிடைக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும்.
உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமையாக கொள்வார். கடன் பிரச்சனை தீரும். செல்வ நிலை உயரும். இறுக்கமான சூழ்நிலை மாறும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திலிருந்து கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனம் தேவை. எடுத்து கொண்ட காரியங்களின் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி திருப்தியான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கல்வியில் மேன்மை ஏற்படும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சித்திரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ளவும். தூக்கம் இல்லாமலும் தவிக்கும் நிலைகள் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகள் செய்வது நன்மையை தரும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சுவாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் தாய் மாமனிடம் இருந்து வந்த கருத்து மோதுதல்கள் ஏற்படுவது வாய்ப்பு இருப்பது விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைப்பினை கொடுக்க வேண்டியது இருக்கலாம். வேலையில் கவனமுடன் செல்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த விசாகம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எல்லா நன்மைகளும் தடையின்றி அடைவீர்கள். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவையால் கடன் அடைபடும். தொழில் அதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவு வந்து சேரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகாரம் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன? வெள்ளிக்கிழமையிலே விரதம் இருந்து சுக்கிர பகவானை வணங்கி மொச்சை சுண்டல் நெய்வேத்தியம் செய்து வரவும் செல்வம் சேரும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஐந்து ஆறு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து எட்டு மூன்று ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலே எட்டு மணி அளவும் மாலையிலே ஆறு மணி அளவும் இந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் நிறைய பயன்களை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியிலே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற குறிப்புகள் அனைத்தும் உபயோகமாக இருக்கும் என்று நம்பி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.